Minthuligal நேயர்களுக்கு வணக்கம். ஒரு நல்ல படம் பார்த்துட்டு வந்திருக்கேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட கபாலி. பா ரஞ்சித் இயக்கி we creations தயாரித்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட கபாலி. கபாலின்னு சொன்ன உடனே அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கா படம். படமும் அப்படி தான் இருந்தது. சூப்பர் ஸ்டாரோட பவரு, அவரோட ஸ்டைலு, அவரோட வாக்கு, அவரோட ஸ்பீச் எல்லாமே இந்த படத்தில் வந்து அவ்வளோ கம்ப்ளீட்டான ஒரு ரஜினியை பார்க்கலாம். அவரோட ரோல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் அவரோட ஏஜ் என்னவோ அந்த ஏஜை கடைசி வரைக்கும் காட்டியிருப்பார். அதே மாதிரி அந்த ஏஜுக்கான மெச்சூரிட்டி ஆக்டிங் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ஆக்டிங் எல்லாமே வந்திருந்தது. அவரோட ஃபைட் சீக்வன்ஸாக இருக்கட்டும், மகிழ்ச்சின்னு சொல்கிற வார்த்தையாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதை மாதிரி வந்துட்டு அவர் சீன்ஸை கேரி ஓவர் பண்ணுறது, ஒரு சீன், அதாவது ஒரு ஃபைட் சீக்வன்ஸாக இருக்கட்டும், ஒரு த்ரில்லிங் சீக்வன்ஸாக இருக்கட்டும், ஒரு என் என்டர்டெயின்மெண்ட் சீக்வன்ஸாக இருக்கட்டும், அப்படி இல்லாட்ட ஒரு சென்டிமெண்ட் சீக்வன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நல்லாவே கேரி ஓவர் பண்ணுறாரு. ஸோ அவருக்கு இருக்கிறது எல்லாமே பாசிட்டிவ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ரஜினியோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து எல்லா சீன்ஸ்லேயும் தெரியுது, நல்லாவே இருந்தது. செகண்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோயின்ஸ் ராதிகா ஆப்தே வந்து அவங்களோட ஒய்ஃபாக பண்ணியிருக்காங்க. தன்ஷிகா வந்து ரஜினியோட டாக்டராக பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களோட ரோல் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருந்தாலும் நல்லாவே இருக்கு, ரோல் பண்ணியிருக்காங்க. ராதிகா ஆப்டேவோட ரோல் வந்து சின்னது தான், ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க, ஃபைனலி ஒன்று சேர்ந்துருவாங்க. அந்த சீக்வன்ஸ் எப்படி இருக்குது, அது அழகாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் திங், அறுபது வயசுலேயே அந்த லவ் எப்படி இருக்குது அவங்களுக்குள்ள, அந்த ஒரு ஃபீல் நல்லா கொண்டு வந்திருக்காரு பா ரஞ்சித். அதுக்கப்புறம் வந்து தன்ஷிகா, அவங்க வந்து ஸ்பெஷல் மென்ஷன் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா படத்தில் ஒரு one hour and fifteen minutes அவங்க வந்து ரஜினி சார் கூடயே ட்ராவல் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட ஃபைட் சீக்வன்ஸும் சூப்பராகவே இருந்துச்சு. நல்ல ஒரு ஹைட்டு, நல்ல ஸ்டேச்சர், ரெண்டு பேருக்குமே ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சு. அந்த ஃபைட் சீக்வன்ஸில் பார்த்தீங்கன்னா ரஜினி இவங்களும் காம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு போவாங்க. ஒரு சீன்லாம் பார்த்தீங்கன்னா தன்ஷிகா வந்து ரஜினி சாரை கைப்பிடிச்சு கூட்டிட்டு போகும்போது ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கும், அதெல்லாம் நல்லா நல்லாவே அமைஞ்சிருந்தது. பா ரஞ்சித்துக்கு ஒரு சல்யூட் என்னன்னா, ரஜினி சாரை இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூ யாரும் யூஸ் பண்ணாத மாதிரி யூஸ் பண்ண மாதிரி இருக்குது. இப்போ அவர் வந்துட்டு இதுக்கு முன்னாடி கமர்ஷியலாக பண்ணிகிட்டே இருந்தார். இதில் வந்து ரஜினி சாரோட இன்டர்வென்ஷன் எதுவுமே இல்லை. பா ரஞ்சித்தோட கம்ப்ளீட் மூவி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி என்னென்னா எல்லாரோட கேரக்டரைசேஷனும் பா ரஞ்சித் எப்படி நினச்சாரோ அதை மாதிரி கொண்டு வந்திருக்காரு. சின்ன சின்ன கேரக்டராக இருக்கட்டும் எல்லாமே வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. நாசர் சார் நடிச்சிருக்காரு, அப்புறம் கிஷோர் நடிச்சிருக்காரு, அதுக்கப்புறம் வந்து அட்டகத்தி தினேஷ் நடிச்சிருக்காரு, அதுக்கப்புறம் கலையரசன் நடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பார்ட் கொடுத்துருக்காங்க, அது எல்லாமே அவங்க கரெக்டாகவே செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி என்னென்னா இப்போ அடுத்தது B G M B G M and songs.
பிஜிஎம் பார்த்தீங்கன்னா படத்துக்கு அவ்வளோ வெயிட்டாகவே அமைஞ்சிருந்தது. நெருப்புடா பிஜிஎம் எல்லாம் நல்லாவே இருந்தது. தேட்டர்லாம் அப்படியே மாசாக இருந்தது அந்த பாட்டெலாம் கேட்கும்போது. அதே மாதிரி மற்ற சாங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா படத்தோட நீங்கள் கேட்கும்போது, படத்தோட நீங்கள் பார்க்கும்போது அந்த சாங்ஸ் எல்லாமே நல்லா ப்ளசண்ட்டாக இருந்தது. எதுவுமே வந்து எரிச்சல் படத்தில் நல்லாவே அம்ம நல்லா அமைஞ்சிருந்தது அந்த பா அந்த பாட்டுகள்லாம். ஆனால் பிஜிஎம் வந்து ஒரு எல்லா சீக்வன்ஸ்லையும் கரெக்டாக அப்படியே பொருத்திக்கிட்டே வந்த வந்தாப்புல போயிட்டு இருந்தது. ஒரு இடத்துல வந்து ஒரு எயிட்டிஸ் ரஜினியை காட்டும் போது அவர் நீங்கள் ட்ரெய்லரில் கூட பார்த்துருப்பீங்க, ஒரு சீக்வன்ஸில் வந்து இப்படி தலையை இப்படி கோதிட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருப்பாரு. அந்த சீக்வன்ஸில் அந்த ஒரு இடத்துல மட்டும் எனக்கு வந்து பிஜிஎம் கொஞ்சம் லைட்டாக let down இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நான் எப்படியோ எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த பயங்கரமான சீன் அது. ஸோ அந்த இடத்துல ஒரு லைட்டான let down தான், மற்றபடி எல்லாமே அதில் பாசிட்டிவாக இருந்த மாதிரி இருந்துச்சு. Song package wise, story line wise, hero heroine எல்லாமே ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் என்டர்டெய்னர் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட் திங் பார்த்தீங்கன்னா ஸ்டோரி லைனில் ஒரு இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள்லாம் சில விஷயங்கள் சொ சில இது சொல்லியிருக்காங்க. இப்போ ரப்பர் தோட்டத்தில் எப்படி வந்து ஒரு ஸ்லேவாக இருந்தாங்க, அவங்க வந்து எப்படி வெளியே வந்திருக்காங்க, அது அந்த கஷ்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சைல்டு எஜுகேஷன் எப்படி வந்து வாழ்க்கையில் சீர்கெட்டு போகிறவங்க எப்படி மாறுறாங்க, எப்படி மாறணும் அப்படிங்கிற மாதிரி அதை வெல்ஃபேர் பண்ணணும், வெல்ஃபேர் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருக்கார், அதுக்காக கேங்ஸ்டராக மாறி இருக்காரு அப்படிங்கிறது தான் ரஜினி ரஜினி சாரோட கேரக்டர். அது கேங்ஸ்டரை மாறிட்டா அப்படின்னா என்ன ஆகும், கண்டிப்பாக வந்து ஆப்போனண்ட் இருக்க தான் செய்வாங்க. அந்த ஆப்போனண்ட் அந்த ஆப்போனண்ட்டை வந்து எப்படி எதிர்கொள்கிறாரு, எப்படி அவரோட ஸ்டைலில் எதிர்கொண்டு கடைசி வரைக்கும் எப்படி ஃபைட் பண்ணி வெளியே கொண்டு வர்றாரு, இவர் எப்படி வின் பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் கதை. நெக்ஸ்ட் திங் பார்த்தீங்கன்னா அந்த இதில் செகண்ட் ஹாஃபில் வந்து நல்ல போர்ஷன்ஸ், அதாவது சென்சிட்டிவான எமோஷன் உள்ள போர்ஷன்ஸ் நிறைய நிறைஞ்சிருந்தது செகண்ட் ஹாஃபில். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பயங்கர வேகமாக போகிற போயிட்டுருக்கும் படம். நிறைய நாட்ஸ் இருக்குது இந்த இடத்துலையே. அதே மாதிரி நிறைய ட்விஸ்ட்ஸும் வச்சுருக்காங்க படத்தில். கிளைமேக்ஸ் போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபைட்டு ஒன்று சீக்வன்ஸ் வச்சுருக்காங்க. கிளைமேக்ஸ் ஃபைட்டும் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரியான கிளைமேக்ஸ் வந்து உங்கள் கையிலேயே கொடுத்த மாதிரி இருக்கும், நீங்கள் டிசைட் பண்ணுற மாதிரி உள்ள ஒரு இடம், ஒரு ஆம்பிகஸான கிளைமேக்ஸ் அந்த படத்துக்கு. ஆன் the whole பார்த்தீங்கன்னா இது ஒரு பக்கா என் என்டர்டெய்னர். எமோஷ்னல் வைஸாகவும் இருக்கட்டும், லவ் வைஸாகவும் இருக்கட்டும், ஒரு ஏஜ் லவ் வைஸாகவும் இருக்கட்டும், ஃபைட் எல்லாமே கலந்த ஒரு கலவையாக அந்த படம் இருக்குது. ரஜினி சார் வந்து இந்த மாதிரி நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம், அந்த மாதிரி நல்லாவே பண்ணியிருக்காரு இந்த படத்தில் வந்து. ஸோ இந்த படத்துக்கு எங்களோட ரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு நாலு தருவேன். ரேட்டிங்கில் இப்போ கொடுத்தாச்சு. பட் என்னை பொறுத்த மட்டும் இந்த படம் பார்த்துட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் மகிழ்ச்சி அப்படின்னு தான் எனக்கு இருந்துச்சு. நன்றி.